எதுக்குக்கா ராதிகா சரத்குமாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம மோடிஜிக்காக. வீடு வீட்டுக்கு பாத்ரூம் வசதி எங்க ஏரியாலாம் கிடையவே கிடையாது. எல்லார் வீட்டுக்குமே, ஏ எங்க ஏரியால ஒரு பதினஞ்சு வீட்டுக்குமே அவங்க பாத்ரூமுக்கு நாங்க வாங்கியிருக்கோம். அவர் இதுல வாங்கியிருக்கோம் நாங்க சொல்லி.
சாலையோர வியாபாரிகளுக்காக அவர் கொடுத்துருக்கிறாரு, லோன் கொடுத்துருக்கிறாரு, பத்தாயிரம் ரூபாய் லோனு.
அதுல இவங்க ரொம்ப வாங்கியிருக்காங்க இவங்க.
நாங்க வாங்கியிருக்கோம். நாங்க வாங்கியிருக்கோம்.
ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷன் கார்டு நம்ம தொலைஞ்சு வச்சு வச்சுச்சு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து அதை வந்து அதை வாங்குறதுக்கு வைக்கிறதுக்கு இதெல்லாம் இது பண்ணுவோம். இப்போ வந்து ஒரே ஒரு கார்டில் எல்லாரோட இணைப்பு மொபைல் நம்பரும் போட்டு மொத்தம் எல்லாம் பண்ணி ஒரு சில திட்டங்கள் வந்து வித்தியாசமா அவர் வயசுக்கு வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான திட்டம் தான்.
இப்போ தெரு தெரு குழாய் போடுறாங்களா, போடுறதுல அது யாரு போடுறாங்கன்னா மோடி தானே போடுறாங்கன்னு சொல்றாங்க.
காங்கிரஸ்காரங்க இது மாதிரி வந்து அவங்க அப்படி அப்படி இந்த மாதிரி ஒரு திட்டங்கள்லாம் ஒன்றும் இது இல்லை.
உதயநிதி ஸ்டாலின் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டெங்கு, கொசு, மலேரியா, இந்து ச சமுதாயத்தையும் சனாதானத்தையும் பற்றி ரொம்ப உயர்வா சொல்லியிருந்தார்.
ராதிகா சரத்குமார் வந்து ஒரு பெண்ணுன்றனால பெண்ணோட கஷ்டங்கள் வந்து அவங்களுக்கு தெரியுன்றனால அவங்களுக்கு நாங்க ஓட்டு போடுறோம்.
இப்ப உங்க தொகுதியோட எம்பி யாருன்னு தெரியுமா? விருதுநகர் தொகுதியோட எம்பி?
விருதுநகர் தொகுதி வந்து இப்போ சீனிவாசன் இருக்காரு.
யாரு?
சீனிவாசன் மாணித்தாவர்.
மாணி
அவர் இல்ல இல்ல இப்பதானே
அவர் வந்து மாணித்தாவர் சொல்றாங்க, இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல.
சரி,
எங்களுக்கு முன்னாடி எம்பி அந்த மாணிக்க துவாகரும் நாங்க பார்த்தது இல்ல.
இப்ப விஜயகாந்த் பையன் இங்க வந்து விருதுநகர் தொகுதியில போட்டிடுறாரு, விஜயகாந்த் இறந்துட்டாரு, அந்த அனுதாபத்துல அவருக்கு ஓட்டு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்களா?
அவங்க அப்பா இருக்கத்துலயே சரியாவே கட்ச நடத்தல, அவங்க எப்படி நாங்க அனுதாபத்துல நாங்க ஓட்டு போட முடியும்?
விஜயகாந்த் சார் கூடயே வந்து அவங்களும் அந்த அரசியல்ல இறங்கி வேலை செஞ்சிருந்தாருன்னா
அனுமா ஓட்டுனா விஜயகாந்த் காண்டி உழுகுறோம் உழுகுறோம். அது வந்து இப்ப எடப்பாடி கூட வந்து அப்படி தனியா நின்னா கூட அனுமா ஓட்டு சொ- நம்பலாம்.
இல்ல இப்போ வந்து எம்எல்ஏக்கு வேணா அதை யோசிக்கலாம். இப்போ வந்து நம்ம நாட்டை யார் ஆள போறதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
இல்ல, நீங்க வந்து அனுதாப ஓட்டு மாதிரி கேக்குறீங்களா? அப்படி அப்படி கிடையாதுங்க. ஓட்டுன்றது எல்லாரும் விருப்பப்பட்டு போடணும்.
அவரை யாருன்னே எங்களுக்கு தெரியாது.
அக்கா, இப்ப விருதுநகர் தொகுதியில நீங்க யாருக்கு உங்க தொகுதியில ஓட்டு போட போறீங்க?
நான் மோடிக்கு போட போறோம்.
மோடிக்கு போடுறீங்க.
சரத்குமார், ராதிகா.
ராதிகா சரத்குமார்.
நாங்க பிஜேபி தான். ராதிகா.
ராதிகா சரத்குமாரா?
ஆஹ் திருமதி ராதிகா சரத்குமார் அவங்க தான் எங்களுடைய ஓட்டு.
தாமரைக்கு.
அக்கா, இப்ப விருதுநகர் தொகுதியில ஏன்னா இப்ப நீங்க யாருக்கு உங்க தொகுதியில ஓட்டு போட போறீங்க?
நாங்க வந்து நரேந்திர மோடிக்காக, பிஜேபிக்காக திருமதி ராதிகா சரத்குமார் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுற மாதிரி நாங்க எல்லாருமே எங்க ஏரியா ஃபுல்லாமே நாங்க எல்லாருமே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுற மாதிரி நாங்க இருக்கோம்.
எதுக்குக்கா ராதிகா சரத்குமாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம மோடிஜிக்காக. அவங்க வந்து நிறைய செய்ய திட்டங்கள் செஞ்சிருக்காங்க. மக்களுக்காக நிறையவே பொருளாதார ரீதி நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து வீடு வீட்டுக்கு பாத்ரூம் வசதி எங்கள் ஏரியாலாம் கிடையவே கிடையாது. எல்லார் வீட்டுக்குமே, ஏன் எங்கள் ஏரியால ஒரு பதினஞ்சு வீட்டுக்குமே அவங்க பாத்ரூமுக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். அவர் இதில் வாங்கியிருக்கோம் நாங்கள். அது போக வீடு ரெண்டையா லட்சம் கொடுத்து எல்லாத்துக்குமே வீடுக்கு அவர் கொடுத்துருக்காரு. அந்த லோன் நாங்கள் எல்லாருமே எங்கள் ஏரியா மக்கள் எல்லாருமே அதை நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இது போக லோன், இந்த லோனு தொழில் லோனு நிறைய நாங்க நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
ம்.
முப்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் அவங்க இது பண்ணி நல்ல விதமா எங்களுக்கு சொல்லி
சாலையோர வியாபாரிகளுக்காக அவர் கொடுத்துருக்கிறாரு, லோன் கொடுத்துருக்கிறாரு, பத்தாயிரம் ரூபா லோனு
ம். ம்.
அதுல இவங்க ரொம்ப வாங்கியிருக்காங்க.
நாங்கள் வாங்கியிருக்கோம் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
இவங்களுமே
ராதிகா சரத்குமார் வந்து ஒரு பெண்ணுன்றனால பெண்ணோட கஷ்டங்கள் வந்து அவங்களுக்கு தெரியுன்றனால அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம்.
ம். நீங்க என்ன தொழிலுக்கா பண்றீங்க?
நான் பூ வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இப்போ.
அப்படியா?
ஆமாம்,
இப்ப மோடி லோன் உங்களுக்கு எந்த தொழிலுக்கு கொடுத்தாங்க?
எனக்கு வந்து நான் பூ வியாபாரம் பார்க்குறனால தான் சரி அந்த இதுக்காக கொடுத்துருந்தாங்க.
சரி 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 சரி. இப்ப நீங்க இந்த தொகுதியில இப்ப Manickam Tagore sitting M M P இருக்காரு காங்கிரஸ்ல, அவரே திரும்ப போட்டிடுறாரு. அவருக்கு அவருக்கு உங்களுடைய வாக்கு செலுத்தலாம்ல?
அவங்களுக்கு நாங்க செலுத்தினாலுமே ஒரு டூ பத்து வருஷமா அவங்க நாங்க பார்க்கவுமே இல்லை.
ம்.
ஒரு ஏரியா எங்க தெருவுல ஒரு ரோடு போட சொல்லி நாங்க கவுன்சிலர் பேசி எம்எல்ஏட்ட பேசி அதை எந்த ஒரு பத்து வருஷமாவே அதை நடைமுறைப்படுத்தவே இல்லை.
ம்.
அதனால நாங்க மாணிக் தாகூருக்கு போற ஐடியாலே நாங்கெல்லாம் கிடையாது.
ம்.
அவங்க நாங்க பார்த்ததே இல்லை.
ம்.
ஓட்டு போடுற அன்னைக்கு வர்றாங்க, பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் இப்பதான் வந்து அவரை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால நாங்க போற ஐடியாலே நாங்க யாருமே கிடையாது.
ம். இப்ப விஜயகாந்த் பையன் இங்க வந்து விருதுநகர் தொகுதியில போட்டிடுறாரு, விஜயகாந்த் இறந்துட்டாரு. அந்த அனுதாபத்துல அவருக்கு ஓட்டு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்களா?
அவங்க அப்பா இருக்கத்துலயே சரியாவே கட்ச நடத்தல. அவங்க எப்படி நாங்க அனுதாபத்துல நாங்க ஓட்டு போட முடியும்?
ம்.
யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்காக தான் நாங்க ஓட்டு போட முடியுமே தவிர அதுக்காக ஒரு அனுதாபத்துல போடுறதுக்கு ஒண்ணு இது ஒண்ணு இது சினிமா கிடையாது. இது வந்து நம்மளுக்கு வந்து கட்சி, நாடு, நம்மளுக்கு யார் நல்லது செய்வாங்களோ நாங்க அவங்களுக்கு தான்
ம். ம்.
விஜய் விஜயகாந்த் சார் கூடயே வந்து அவங்களும் அந்த அரசியல்ல இறங்கி வேலை செஞ்சிருந்தாருன்னா அவருக்கு அனுபவம் இருக்குன்ற ஒரு காரணத்தினால நாங்க போடுவோம்.
போடுற மாதிரி இருக்கும்.
அவங்க புதுசா வரும்போது அவங்களுக்கு என்னென்ன தெரியும் தெரியாதுன்றது எங்களுக்கு தெரியாது. அதனாலதான் அவங்கள கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு போடுறதுக்கு.
இல்ல இப்ப விருதுநகர் தொகுதியில விஜயகாந்த் இறந்தனால அவருக்கு அனுதாபம் இருக்கு, அதனால அவர் மகனுக்கு மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்ட்டு பரவலா பேசப்படுது.
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆஹ்.
யாருமே போட மாட்டாங்க. சொல்லுவாங்க, ஆஹா விஜயகாந்த் இறந்து போயிட்டார் நம்ம அவருக்காக போடணும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா யாருமே போடுற இது இல்ல.
ம்.
மெயினா வந்து நம்ம ராதிகா சரத்குமார் அவங்க சொன்ன மாதிரி அவங்க ஒரு லேடி, ஒரு லேடியோட இது அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
சரத்குமார் சாரு நல்லா பண்ணு, அவங்க எல்லாருமே ரெண்டாவது சினிமால ஒரு நல்லது பண்ணாலும் நல்லது பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியால எல்லா மக்களுமே இருக்காங்க.
ம்.
அதனால கண்டிப்பா அவங்க வந்து ராதிகா சரத்குமார் மேடத்துக்கு தான், பிஜேபிக்கு தாமரைக்கு தான் ஓட்டு போடுற ஐடியால எங்க ஏரியா பூத்து ஃபுல்லாமே அப்படிதான் நாங்க இருக்கோம்.
ம். இப்போ உங்க விருதுநகர் தொகுதியில நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நான் மோடிக்கு போட போகிறேன்.
மோடிக்கு போடுறீங்க. உங்க வேட்பாளர் யாரு தெரியுமா? பிஜேபி வேட்பாளர்
தெரியும், சரத்குமார், ராதிகா.
ராதிகா சரத்குமார். இப்ப எதுக்காக நீங்க ராதிகா சரத்குமாருக்கு ஓட்டு போட போறீங்க?
இதோ காங்கிரஸ் இருந்துச்சு, இந்த வட்டம் மோடிக்கு போட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
ஆ. இப்ப உங்க தொகுதியோட எம்பி யாருன்னு தெரியுமா? விருதுநகர் தொகுதியோட எம்பி
விருதுநகர் தொகுதி வந்து இப்போ சீனிவாசன் இருக்காரு.
யாரு?
சீனிவாச ஆ மாணித்தாவர் அவர்
ஏய் மாணிக் தாகூர்
மாணிக்க.
இல்லை இல்லை இப்போதானே ஆ மாணித்தா அவர் இப்போ இப்போ இல்லை இல்லை நிற்கிறாரு.
எம்எல்ஏ தான் சீனிவாசன், எம்பி வந்து மாணிக் தாகூர் இந்த வாட்டி நிக்கிறாரு.
ஆனால்
ஆ.
ஆஹா, போன வாட்டியும் அவர் தான், இந்த வாட்டியும் நிக்கிறாரு. ஆனா உங்க மூணு பேருக்கு போட்டி, இதுதான் உண்மை. போன வாட்டி எம்பி அவர் தானே.
போன வாட்டியும் எம்பி அவர் தான்.
ஆமா,
இந்த வாட்டியும் மாணிக் தாகூர் தான்.
மாணிக் தாகூர் நிக்கிறாரு.
அது கேட்ட உடனே டக்குன்னு சொல்லாம குழம்புறீங்களே, ஏன்?
நான் குழம்புல, அவர் குழம்பு.
அவர் குழம்பிட்டாரா? ஏன் எம்பி பேரு வர்றதே இல்லையா தொகுதியை பக்கம்? வந்தா தானே ஞாபகம் வருங்க.
அதானே கரெக்ட்.
அவர் வந்து வெளியூர் பக்கத்து ஊரு, அங்க இருந்து வந்து இருந்தாங்க, டெய்லி ஆட்டோ விட்டுறாரு. நம்ம ஊர்ல நம்ம மாவட்டத்தை சேர்ந்ததுதான். இருந்தாலும் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு செய்யற பார்த்து நினைக்கிறாங்கன்னே. இவங்க இந்த பத்து வருஷமா இவங்க ஆண்டிருக்காங்க, பிரதமர் ஆண்டிருக்காங்க. ஒரு வித்தியாசமா ஆதாரு ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன கேட்டீங்கன்னா, இப்போ வந்து என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு நேரம் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷன் கார்டு நம்ம தொலைஞ்சு வச்சு வச்சுச்சு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து அதை வந்து அதை வாங்குறதுக்கு வைக்கிறதுக்கு இதெல்லாம் இது பண்ணுவோம். இப்போ வந்து ஒரே ஒரு கார்டில் எல்லாரோட இணைப்பு மொபைல் நம்பரும் போட்டு மொத்தம் எல்லாம் பண்ணி ஒரு சில திட்டங்கள் வந்து வித்தியாசமா அவர் வயசுக்கு வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான திட்டம் தான். அந்த மாதிரி ஒரு சில விஷயம் சிலருக்கு பிடிச்சிருக்கு, அதனால வந்து அது போடணும்னு சொல்றாங்க.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நமக்கு
சரி சரி விடுங்க விடுங்க. இப்ப இவரு விஜயகாந்த் பையன் இருக்காருல்ல?
ஆமா,
விஜயகாந்த் பையன் இந்த தொகுதியில நிக்கிறாரு.
நிக்கிறாரு.
அவருக்கு அனுதாப ஓட்டு விழுகும் அப்படின்னு சொல்றாங்க மக்கள். அது நீங்க என்ன சொல்றீங்க?
அது அனுதாப ஓட்டுனா விஜயகாந்த் காண்டி உழுகுறோம் உழுகுறோம். அது வந்து இப்ப எடப்பாடி கூட வந்து தனியா நின்னா கூட அனுதாப ஓட்டு நம்பலாம். தனியா இப்ப விஜயகாந்த் மாதிரி தனியா நின்று வந்திருந்தா அப்படின்னா சரின்னு சொல்லலாம். இவர் ஒரு கூட்டணியா இருக்காரு, அதனால சொல்றதை வந்து நம்ம நீடிக்க முடியாது.
அப்ப விஜயகாந்த் பையனுக்கு ஓட்டுங்கிட்டு சரியா விழுகாதா?
அதை கணிக்க முடியலன்னு சொல்லிட்டோம்ல.
ஆனா இப்ப ராதிகா சரத்குமாருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி வாய்ப்பு இப்ப டவுனுக்குள்ள வந்து இந்த பேச்சு அடி விழுது, கேட்ட கேட்ட பேச்சு அடி விழுது. கிராமத்துல பேசுறாங்க.
கிராமத்துல யாருக்கு விருதுநகர் கிராமத்து சைட்லாம் யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும்.
ராதிகா சரத்குமாருக்கு தான்.
மோடிக்கு இருக்கு.
மோடிக்கு தான் இருக்கா?
மோடிக்கு.
மக்களுக்கு தெரியுதாங்க மோடி இந்த மாதிரி திட்டம்?
அதெல்லாம் தெரியுது. இப்ப தெரு தெரு குழாய் போடுறாங்களா, போடுறதுல அது யாரு போடுறாங்கன்னா மோடி தானே போடுறாங்கன்னு சொல்றாங்க.
காங்கிரஸ்காரங்க வந்து அவங்க அப்படி அப்படி இந்த மாதிரி ஒரு திட்டங்கள்லாம் ஒன்றும் இது இல்லை, அந்த மாதிரிலாம் இது இல்லை.
வீட்டுக்கு ஒரு குழாய் போட்டு யார் போடுறாங்கன்னா இது வந்து மோடி திட்டம் தானே போடுறாங்கன்னு சொல்லி போடுறாங்க.
இவங்க இந்த அளவுக்கு ஓரளவுக்கு
இப்ப மாணிக்தோர் இப்ப திரும்ப இப்ப வர்றாருல, அவருக்கு மக்கள் எப்படி ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? காங்கிரஸ் கட்சிக்காரு
பழைய மாதிரி கணிப்பு பண்ண முடியல.
இப்ப விருதுநகர் தொகுதியில நீங்க உங்க இந்த நாடாளுமன்றத்துல யாருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க?
நாங்க பிஜேபி தான்.
பிஜேபி. ஏன் பிஜேபி ஓட்டு போடுறீங்க?
மோடிக்காக போடுவோம்.
மோடிக்காக. உங்க பிஜேபி வேட்பாளர் யாருன்னு தெரியுமா?
ராதிகா.
ராதிகா சரத்குமாரா? சரி, ராதிகா சரத்குமார் செயல்பாடு எப்படி இருக்கும்னு நம்புறீங்க நீங்க?
பொதுவாக அவங்க பிஜேபியோட கேண்டிடேட்டுங்கிறதுனால நாங்கள் நம்பி போடுறோம்.
அப்படிங்களா? பிஜேபி இன்னும் வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியே பிடிக்கல, அப்புறம் எந்த நம்பிக்கையில நீங்க போடுறீங்க?
எங்க சாம்பிள், அதாவது ஒரு மோடியோடைய வழிகாட்டல வழிகாட்டுதல் படி தான் அவங்க செய்வாங்க.
ஆ.
கண்டிப்பா இருக்கும்.
அப்புறம் மோடி அப்படி உங்களுக்கு என்ன செஞ்சுட்டாருன்றீங்க?
என்ன செய்யல, நிறைய செஞ்சிருக்காரு.
ஏதாவது சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க, என்ன
வெளி வெளியுறவுத்துறை கொள்கை நல்லா இருக்கு, உள்கட்டமைப்பு நல்லா இருக்கு. அது போக நிறைய விஷயங்கள் செய்யறாரு.
நீங்க என்ன எதுல பலன் அடைஞ்சிருக்கீங்களா? மோடி ப- பத்து வருஷமா மோடி ஆட்சியில இருக்காரு, நீங்க என்ன பலன் அடைஞ்சிட்டீங்க?
நான் பலன் அடையணும்னா நான் தான் உழைக்கணும், நான் தான் முன்னுக்கு வரணும். நாடு பலன் அடைஞ்சது.
அப்படிங்களா? இப்ப இதே தொகுதியில சிட்டிங் எம்பி manicamthagore தொடர்ந்து ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்காரு, இப்ப மூணாவது தடவை நிக்கிறாரு. அவருக்கே நீங்க ஓட்டு போடக்கூடாது?
அவருக்கு ஏன் போடணும்? அவர் ஒன்றும் வரலையே, அவர் ஒன்றும் செய்யலையே.
சரி சரி. இப்ப விஜயகாந்த் பையன் ஆஹ் vijayaprabhakaran நிக்கிறாரு. அவங்க அப்பா இறந்து இப்ப ஒரு மூணு மாசம் ஆகுது, நாலு மாசம் ஆகுது. பாவம் அனுதாபம், அவங்க அப்பா இறந்துட்டாரு. ஒரு இறக்கப்பட்டு ஒரு ஓட்டு போட்டு விட்டுலாம்ல.
புரியல. இப்போ வந்து எம்எல்ஏக்கு வேணா அதை யோசிக்கலாம்.
ஆ.
இப்போ வந்து நம்ம நாட்டை யார் ஆள போறதுங்கிறத நம்ம பார்க்கணும். மோடி தான் ஆளணும். அதனால மோடி தாமரைக்கு தான் ஓட்டு.
இப்ப விருதுநகர் தொகுதியில வணக்கம். ஆ, விருதுநகர் தொகுதியில நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நமது வெற்றி வேட்பாளர், நம்ம பாராளுமன்ற தேர்தல் வெற்றி வேட்பாளர் ஆஹ், திருமதி ராதிகா சரத்குமார் அவங்களுக்கு தான் எங்களுடைய ஓட்டு.
ஏன் ராதிகா சரத்குமாருக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க?
ஏன் அப்படின்னு கேட்கறத விட என்ன காரணம் கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் கேட்டீங்கன்னா இந்துத்துவ அமைப்புன்னு சொல்லி இப்ப குறிப்பிட்ட காலத்துல பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டெங்கு, கொசு, மலேரியா, இந்து ச சமுதாயத்தையும் சனாதானத்தையும் பத்தி ரொம்ப உயர்வா சொல்லியிருந்தார்.
ஆ. ம் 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 ஆ.
உயர்வா நம்மளுக்கு புரிதல் எப்படி சொல்றேன்?
புரியுது புரியுது. ஆ.
நசிக்கிடுவோம், அழிச்சிருவோம்.
ஆ. ஆ.
யார சொல்றாரு? இந்து தர்மத்தை சொல்றாரு.
ஆ.
அப்ப அந்த ஓட்டு யாருக்கு நம்ம போட முடியும்?
ம்.
அவர் இதை விட நீ மேல வரணும்னு எதிர்பார்க்கறாரு இல்லையா?
ஆமா.
அப்ப எல்லா சமுதாயத்தையும் ஒண்ணு போல பார்க்கணும்ல.
ம்.
இதே அவர் ஒரு முஸ்லீமை சொல்ல சொல்லுவாரா?
ம்.
இல்ல ஒரு கிறிஸ்டினை சொல்லுவாரா? அவரு
ம். புரியுங்க புரியுங்க. ஆ.
சொல்ல முடியுமா அவரால?
ம். இப்ப விருதுநகர் ம்.
அப்ப இந்துக்களை வந்து என்ன வேணா சொல்லலாம், ஓட்டு வாங்கும் போது மட்டும் அவங்க ஓட்டு வாங்கிடுவாங்களா?
இப்ப விருதுநகர் தொகுதியில உங்க எம்பி பேர் தெரியுமா?
அதான் ராதிகா சரத்குமார் சொன்னல, அவர் முன்னாள் எம்பியா?
இப்ப சிட்டிங் எம்பி பேரு.
அவர் வந்து மாணிக்கத்தாகூர் சொல்றாங்க, இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல.
சரி, மாணிக்கத்தாகூருக்கு இந்த வாட்டி எப்படி இருக்கு வெற்றி? மக்கள்லாம் ஓட்டு எப்படி பா போடுவாங்களா எப்படி?
அது அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். அவர் முதல்ல ம- மக்கள் ஏரியா போயிருக்காரா?
ஆஹ் இல்ல நீங்க நீங்க விருதுநகர் தொகுதியில இருக்கீங்க, மக்கள் நீங்க விருதுநகர் தொகுதியில உங்களுக்கு ஓட்டு இருக்கு, அப்ப தெரியுங்களோ அக்கம் பக்கத்துல என்ன பேசுறாங்க மக்கள்?
ம் ம் இல்ல, அதைத்தான் இப்ப நான் சொன்னேன், நான் தெளிவா சொன்னேனே, திருமதி ராதிகா சரத்குமார் அவங்களுக்கு இந்த ஓட்டம் வெற்றிக்கனி நாங்கள் பெற்று தருவோம்
ஆஹ் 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 விருதுநகர் தொகுதி மக்கள் நீங்க பெற்று தருவீங்க.
கண்டிப்பான முறையில்
இப்ப இவரு விஜயகாந்த் பையன் ரா ச- vijayaprabhakaran வ- வரவேற்கிறீங்க.
வரவேற்கிறோம்.
அப்ப அவருக்கு அவங்க அப்பா பாவம் இறந்து மூணு நாலு மாசம் ஆகுது.
இல்ல நீங்க வந்து அனுதாப ஓட்டு மாதிரி கேக்குறீங்களா? அப்படி அப்படி கிடையாதுங்க.
ஆஹ் ஆஹ்
ஓட்டுன்றது எல்லாரும் விருப்பப்பட்டு போடணும்.
ஆஹ் ஆஹ்
அதுக்காண்டி அவரை நம்ம தவறா சொல்ல வரல. அவருக்கு எப்படின்றத மக்கள் அது தீர்மானம் பண்ணுவாங்க.
ஆஹ்
எங்களுடைய ஓட்டு வந்து முழுமையாக இந்த ஓட்டை எல்லாரும் நம்ம கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓட்டை வந்து முழுமையாக வாக்களிக்க வேண்டும், அதை வந்து தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று நம்மளுடைய எண்ணங்கள்.
ஆஹ் ஆஹ் இல்ல அப்படி ஆஹ் இல்ல இப்ப.
நடைபெற உள்ள விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட ஓட்டு யாருக்குக்கா?
தாமரைக்கு.
எதனால தாமரைக்கு ஓட்டு போறீங்க?
எங்கள் எலெக்ஷன் எங்களுக்கு முன்னாடி எம்பி அந்த மாணிக்க துவாகரும் நாங்கள் பார்த்ததில்ல. இப்போ எங்கள் ப விருதுநகர் பாராளுமன்ற தேர்தலில் வந்து ராதிகா சரத்குமாரும் ராணியா சித்தியா அண்ணாமலையாக நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால நல்லது பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்தோட மகனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அவருக்கு எப்படி இருக்கு இந்த நேரத்துல?
அவரை யாருன்னே எங்களுக்கு தெரியாது. விஜயகாந்தை மட்டும்தான் தெரியும், அவர் பையன் யாருன்னு தெரியாது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?